உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற tamil புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை ரத்தின சுருக்கமாக இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மகர ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்டம் 1, 2 பாதங்கள் ஆகிய 9 பாதங்களை உள் அடங்கியதுதான் மகர ராசியை சார்ந்தது சேர்ந்தது. ஆயுள் காரகனாகிய சனியை ஆட்சி வீடாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசியின் 5வது இடத்தில் இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 6வது இடத்திலே செல்ல இருக்கின்றார். மேலும் அதிசாரமாக அக்டோபர் 18ஆம் தேதி முதல் 6வது இடத்தில் இருந்து 7வது இடத்திற்கு சஞ்சாரம் செய்கின்றார். மீண்டும் வக்ரகதியிலே டிசம்பர் 5 முதல் 7ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்திற்கு வருகிறார். ராகு கேதுகள் மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 3, 9 என்ற நிலையில் இருந்தவர்கள் இப்பொழுது 2, 8 என்ற சஞ்சாரம் செய்கின்ற நிலையில் இருக்கிறார். இவ்வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3வது இடத்திலே சஞ்சாரம் செய்த வண்ணமாக இருப்பார். கடன் வாங்கி வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தைரியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த பலவித பிரச்சனைகள் தீரும். வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு இந்த வருடம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் காலதாமதமான வெற்றிகள் கிடைக்கும். இவ்வருடம் கடன் கொடுப்பதையும் மற்றவர்களுக்கு ஜாமீன் போடுவதையும் தவிர்க்கவும். தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்து நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்த்தல் நலம். தந்தையின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தொழில் துறையிலே தாமதமாக வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு குரு பலன் இல்லாவிட்டாலும் வரனுக்கு குரு பலன் இருந்தால் திருமணம் முடிவாகும். குழந்தைகளுக்கு எதிர்பார்த்த நல்லதொரு முன்னேற்றம் கிடைக்கும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடத்திலே நீங்கள் செய்து வருகின்ற ஆன்மீக பரிகாரம் என்னவென்றால், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வர சகல பிரச்சனைகளும் தீரும். ஆக மொத்தத்தில் இவ்வருடம் 70% நன்மைகளை பெறுகின்ற வாய்ப்புகளை உண்மையிலே மகர ராசிக்காரர்கள் பெறுகிறார்கள் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை.